அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த ஒரு நல்ல நாள்ல ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று திருக்குறள்ல இருந்து உங்களுக்கு சொல்லான் இருக்கேன். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. விளக்கம் என்னன்னா, எண்ணென்ப அப்படின்னா வந்து என்ன நம்பர், நம்பரும் எழுத்தும் ஒரு மனிதருக்கு தெரிஞ்சதுன்னா, நல்லா தெரிஞ்சதுன்னா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து கண். அது வந்து கண் வாழ்நாள் ஃபுல்லா நல்லா இருக்கணும். நல்லா இருந்ததுன்னா தான் நாம் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். இதை ஜெயிக்கிறதுக்கு சில டிப்ஸ் சொல்றேன். ஆஹ் இந்த கண் பராமரிக்கிறதுல ரொம்ப முக்கியமானது நான் பார்த்தது என்னன்னா, அடுத்த இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துல உங்களுக்கு ஆஹ், தண்ணி கம்மியா இருந்ததுனாவே கண்ணில் பல பிரச்சனைகள் வருது. கண்ணில் ட்ரை ட்ரை ஐஸ் வருது, கண் புரை வருது, கருவிழி ஆஹ், வந்து வீக் ஆகுது, அண்ட் நரம்பு விழித்திரையும் டேமேஜ் ஆகுது இந்த தண்ணி கம்மியாக இருக்கிறனால தான். அடுத்தது உணவு முறைகள். நீங்கள் புரோட்டீன் இருக்கிற சத்து பொருள் அண்ட் குட் ஃபேட் இருக்கிற பொருள் நிறைய எடுத்துக்கணும். என்னென்ன கீரை வகைகள், காய் வகை வகைகள்லாம், வெஜிடபிள் சலாட், ஃப்ரூட் சலாட்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். அண்ட் ஃப்ரூட்ஸு சாப்பிட்டுக்கலாம். தென் சிறுதானியங்கள் நிறைய எடுத்துக்கங்க. தென் பால் ப்ராடக்ட்ஸ், பால், தயிர், மோர், வெண்ணெய், பன்னீர், சீஸ், முட்டை, மீன் இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்றது மூலிமா கண்ணை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ திரும்ப எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நல்லா ஆரோக்கியமாக இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருங்க.